Hello friends, welcome back Siddharvakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பயிற்சி பலன்களை தான் இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். குரு பயிற்சியானது இன்னும் கொஞ்ச நாளில் நடக்க போகுதுங்க. இந்த குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கிறதுனால சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஃபுல்லாக டீட்டெயில்டாக ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசிக்காரங்க இந்த குரு பயிற்சியில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ பலன்கள் எல்லாம் தெரிஞ்சு அதற்கேற்ப இந்த குரு பயிற்சியில் நடந்துக்குங்க. வாங்க, குரு பயிற்சி பலன்கள் உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு கர்ம குருவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருதுங்க. கர்ம குருவாக வரக்கூடிய இந்த குரு பயிற்சினால கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உழைப்புக்கான பலனை கிடைக்க போராட வேண்டிய சூழலும் ஏற்படும். இந்த குரு பயிற்சியில் ரொம்ப பொறுமையோடு கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சில விஷயங்களில் எதிர்நீச்சல் போட வேண்டிய சூழல் ஏற்படும். அவசரமான முடிவுகளையும் எடுக்கக்கூடாது. எதிர்நீச்சல் போட வேண்டிய சூழலில் நீங்கள் அவசரமான முடிவுகள் எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பேர ஆபத்தில் முடியும். அதனால் இந்த குரு பயிற்சியில் சிம்ம ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். என்னடா இந்த குரு பயிற்சி அதிர்ஷ்டமாக வரும் அப்படின்னு நினச்சேன், இப்படி சொல்றியே அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். கர்ம குருவாக இருக்கு, அதனால இந்த பயிற்சி இந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும். ஸோ இதற்கேற்ப நம்ம கவனமாக நடந்துக்கிட்டாவே நம்ம பலவிதமான ப்ராப்ளங்கள்ல இருந்து தப்பிக்கலாம். ஸோ அதனால இதற்கேற்ப கவனமாக செயல்படுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுல நடைபெறக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சியில் ஒன்று இந்த குரு பயிற்சியை சொல்லலாங்க. ஜனவரி ஒன்னுல இருந்து ஏப்ரல் முப்பது வரைக்கும் குரு பகவான் மேஷ ராசியில செவ்வாய் வீட்டில் சஞ்சாரம் செய்தாரு. இப்ப மே ஒன்னாம் தேதி முதல் சுக்கிரன் ஆட்சி வீடான ரிஷப ராசிக்கு பிரவேசிக்க போறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி சிம்ம ராசினருக்கு பயங்கரமான ஒரு இழப்பெல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கு. ஸோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, எப்படி நீங்கள் இந்த குரு பயிற்சியில் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இனிமேல் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த குரு பயிற்சியில் சுப செலவுகள் உங்களுக்கு நிறைய ஏற்படுங்க. நீங்கள் என்னதான் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் கண்ட்ரோல் வந்து பண்ண முடியாது. செலவுகள் அதிகரித்த வண்ணம் இருக்கும். மெயினாக சுப செலவுகள் அதிகமாக ஏற்படும். அதுக்கப்புறம் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க இடையே விட்டு கொடுத்து செல்லணுங்க. விட்டு கொடுத்து கெட்டு போக மாட்டீங்க என்ற ஒரு வார்த்தையை நம்புங்க. அந்த வார்த்தைக்கேற்ப நீங்கள் கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி விட்டு கொடுத்து போகணுங்க. அது இந்த குரு பயிற்சியில் ரொம்ப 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 முக்கியங்க.
அதுக்கப்புறம் அலுவலக வேலைகளில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய வேலைகளில் உங்களுடைய வேலையில் செய்பவர்கள் நீங்கள் உங்களை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். என்ன நிரூபிக்கணும்னா, நான் திறமையானவன் தான், என்னை வேலைக்கு வச்சுக்குங்க அப்படிங்கிற நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. ஸோ வேலை மாற்றம் வேண்டாம் என்ற முயற்சியை கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க. இப்போதைக்கு அந்த வேலை மாற்றம் உங்களுக்கு அவ்வளவா நல்லதாக இல்லை இந்த குரு பயிற்சியில். அதனால் வேலை சம்பந்தமாக எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். வேலை சம்பந்தமாக இப்போதைக்கு எல்லா விஷயங்களையும் தள்ளி போடுறது தான் நல்லது. குடும்பம் மற்றும் உறவினர்களை முடிந்த வரைக்கும் அனுசரித்து போகுங்க. அனுசரித்து போக வேண்டிய மாதிரி குரு பயிற்சி அமைஞ்சிருக்கு. என்னதான் நீங்கள் வந்து இது பண்ணாலும் நல்லா பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நடந்துக்கிட்டாலும் ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி வரக்கூடிய பிரச்சனை வந்து சமாளிப்பதற்கு நீங்கள் அந்த பிரச்சனையை வராமல் தடுக்கணும். அதுக்கு சமாளிக்கிறதுக்கு பல்ல தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, உறவினர்கள் குடும்பம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் ஈக்குவலாக அனுசரித்து போயிருங்க. என்ன நடந்தாலும் ஓகே போ, அவ்வளோதானே, நீ என்ன வேணா சொல்லிக்கோ அப்படிங்கிற மாதிரி அனுசரித்து போங்க. அப்படி இந்த குரு பயிற்சியில் போனீங்கன்னா பலவிதமான ப்ராப்ளங்கள்ல இருந்து தப்பித்து கொள்ளலாம். ஸோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி குரு பயிற்சியால் பலன்கள் இருக்குது. இதற்கேற்ப நீங்கள் இப்படி விட்டு கொடுத்து போனெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இதில் உங்கள் ராசிக்கு குரு பயிற்சியில் குருவுடைய பார்வை தரக்கூடிய பலன்கள் தான் ரொம்ப ஹைலைட்டான விஷயமாக பார்க்கப்படுது. அந்த ஹைலைட்டான விஷயங்களை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். அந்த ஹைலைட்டான விஷயங்களை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக குரு இருக்கக்கூடிய ராசியை விட குரு எந்தெந்த ராசியை பார்க்கிறாரு, அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களை சுகமான நிகழ்வு ஏற்படுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து கணக்கிடப்படும். அப்படி சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி குடும்பஸ்தானம், சுகஸ்தானம், கடன் ஸ்தானம் இந்த ஸ்தானங்களில் குருவுடைய பார்வை கிடைக்கிறது. ஸோ இந்த இடங்கள்ல குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால உங்க ராசிக்கு குருவுடைய பார்வையினால அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கலாம் என்று சொல்லப்படுது. சுப செலவுகள் செய்யலாம் என்று சொல்லப்படுது. குருவுடைய பார்வையால குடும்பத்துல இருந்து வந்த பொருளாதார நெருக்கடி நீங்கும் என்று சொல்லப்படுது. பொருளாதாரத்துல குருவுடைய பார்வையால உங்களுக்கு நீங்குங்க பிரச்சனை. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கவலைப்பட வேண்டாம் என்று குருவுடைய பார்வையால சொல்லப்படுதுங்க. அதுக்கப்புறமா சிம்மராசினர் உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில நடக்க இருக்கக்கூடிய பல சாதகமான விஷயங்கள் இருக்குங்க. எது எதுலலாம் சாதகமான விஷயங்கள், எப்படி சாதகமான விஷயங்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். சாதகமாக இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்குங்க. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கலாங்க. உதாரணமாக நகை, வாகனம், நிலம், வீடு போன்றவற்றில் செலவுகளும் ஏற்படும். அதில் உங்களுக்கு லாபமும் கிடைக்குங்க. இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கு. அந்த அமைப்பை மட்டும் மிஸ் பண்ணாமல் அந்த அமைப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. அலுவலகத்தில் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றமானது உங்களுக்கு சுபமாக நிகழும். நீங்கள் தேடாமல் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதை ஏற்றும் கொள்ளுங்க, அதை அப்படியே தக்க வைத்தும் கொள்ளுங்க. அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு குரு பயிற்சி தான் இந்த குரு பயிற்சி.
பொருளாதாரத்தில் குறைபாடு எதுவும் ஏற்படாது. பொருளாதாரத்தில் உங்களுக்கு குறைபாடு திருப்தியாகவே இருக்கும். ஸோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு இதெல்லாம் சாதகமான விஷயங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அட் the same time இந்த குரு பயிற்சி காலத்தில் கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது. எதில் கவனமாக இருக்கணும், எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்குங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு குரு பயிற்சி முழுவதும் பல விஷயங்களை நிதானமும் பொறுமையும் அவசியம் என்று சொல்லப்படுது. உங்கள் பொறுமையை சோதிக்கும்படி நெருக்கடிகள் ஏற்படலாம். எல்லா விஷயங்கள்லையும் சிறிய தடைகள் அல்லது தாதகமான இதுக்கு பின்னாடி தான் வந்து எல்லாமே நடக்கும். அதாவது தாமதமானதுக்கு பிறகு எல்லா விஷயங்களும் கிடைக்கும். அதனால் அவசரப்பட்டு எந்த விதமான முடிவுகளையும் இந்த குரு பயிற்சியில் டக்குன்னு எடுக்க வேண்டாம். குடும்பத்தில் கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்பட்டு அதை நீங்களே பெரிதாக பொருட்படுத்தி கொள்ளாமல் அமைதி காக்கிறது நல்லது. எல்லா விஷயங்களுமே நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது பெரிய பிரச்சனைகளை உண்டாக்காமல் இருக்கும். வேலை தொழிலில் கூட வியாபாரத்தில் கூட எது செய்தாலுமே அதை அப்படியே வந்து தொடருங்க. புதுசாக எதையும் வந்து செய்ய வேண்டாம். புதிதாக ஏதேனும் மாற்றம் உங்களை தேடி வந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்களாக புதிய வேலை அல்லது தொழிலை விரிவுபடுத்துவது, வேறு வியாபாரம் என்று முயற்சி செய்ய வேண்டாம். இந்த குரு பயிற்சியில் இப்படியெல்லாம் கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களில் கவனமாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் பலவிதமான ப்ராப்ளங்கள் ஏற்படாமல் தப்பிக்க முடியும். ஸோ சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களில் சிம்ம ராசிக்காரங்க கவனமாக இருந்துருங்க. அதுக்கப்புறம் சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இந்த குரு பயிற்சியில் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். பெண்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சுக்குங்க. சிம்ம ராசிக்கார பெண்கள், சிம்ம ராசிக்காரங்க இல்லத்தரசிகள் ஆகியோருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி சில விஷயங்களில் சோதனை காலமாக அமையும். குடும்பத்தை அரவணைத்து செல்வது மிகவும் அவசியம். வாக்குவாதங்களை பெரிதுபடுத்தாம விடுவது ஓரளவுக்கு குடும்பம் மற்றும் ஒருவருக்கிடையே பிரச்சனைகள் ஏற்படுத்தாமல் இருக்க உதவும். அலுவலக பணியை புரியக்கூடிய சிம்மராசிக்கார பெண்களுக்கு இந்த ஆண்டு பணி சுமை அதிகமாக இருக்கும். அதை ஏற்றுக்கொண்டு உங்கள் வேலையை நீங்கள் செய்து வருவது மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி உங்களை கொண்டு செல்லும். எல்லா விஷயங்களுமே கூடுதல் கவனமாகவும் நிதானமாகவும் செயல்படுறது இந்த குரு பயிற்சியில் நல்லது. எதிர்பார்க்கக்கூடிய எந்த விஷயம் நடக்கவில்லை என்று பொறுமை இழக்காம கடின முயற்சிகளை மேற்கொண்டால் அடுத்த சில மாதங்களில் அதற்கான பலன்கள் நீங்கள் பெறலாம். ஸோ பெண்கள் இந்த குரு பயிற்சியில் எடுத்தோனே வந்து ஆஹா ஓஹோன்லாம் இல்லாமல் அப்படியே சட்டிலாக செயல்பட பாருங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு வேலை, தொழில் மற்றும் வியாபாரம் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். அதுலேயும் உங்களுக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த குரு பயிற்சி சிம்மராசினர் பொறுத்த வரைக்கும் இப்போது எந்த நிலையில் இருக்கிறதோ அதை அப்படியே தொடர்வது தான் நல்லது.
தொழில், ஏஜென்சி, கமிஷன், கான்ட்ராக்ட் போன்றவற்றில் இருப்பவர்களுக்கு வரவு சற்று தாமதம் ஆனாலும் கிடைக்கும், பயப்பட வேண்டாம். அலுவலக வேலையை பார்க்கிறவங்களுக்கு இடமாற்றம் வந்தால் ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்களா எதையும் வந்து முயற்சி பண்ண வேண்டாம். சிம்மராசிக்கு பத்தாவது இடத்தில் வரக்கூடிய குரு பயிற்சியில வேலையில நெருக்கடிகள் ஏற்படுத்துவார். இதற்காக வேலை கைவிட வேண்டும் அல்லது புதிய வேலை தேட வேண்டும் என்ற எண்ணத்தை தவிர்க்கிறது நல்லது. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பயிற்சியில வந்து இந்த மாதிரியெல்லாம் இருக்கும், இதற்கேற்ப நீங்கள் கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் சிம்மராசிக்காரங்க இந்த குரு பயிற்சியில் கர்மகுருவாக அமையிறது பல விதங்களில் நெருக்கடிகளையும் தாமதங்களையும் உண்டாக்கும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஓராண்டு கால கிரகங்களுடைய சஞ்சார சில நெருக்கடிகளை உங்கள் ராசிக்கு ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ சிம்ம ராசிக்காரங்க குரு பகவானுக்கு குரு பயிற்சி பரிகாரமாக ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மஞ்சள் நிற பூக்களால் நவக்கிரகங்கள் உள்ள குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து வரணும். அதை செய்தீங்கன்னா நல்லது. ஸோ இது பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. ஸோ குரு பயிற்சி பலன் என்னங்கிறத இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஸோ சிம்ம ராசிக்காரங்க வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்க. இந்த குரு பயிற்சி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் சிம்ம ராசிக்காரங்க பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.